அஞ்சாங்கல்லால வந்த ஆபத்து.
கவினு, என்ன? அஞ்சாங்கல் எடுத்துன்னு வா. எங்க இருக்கு? அங்க அடுப்பாண்ட. சரி, எடுத்துன்னு வரேன்.
என் கவின் பாப்பாவும் சரன்னு போயிட்டு அடுப்பங்கரையாண்ட பாண்டு சட்டியில இருந்த அஞ்சாங்கல்ல தூக்கின்னு கிளம்பிட்டா. அவ அமைதியா போயிட்டு இருக்கும்போது குறுக்க ஒருத்தன் வந்து என்ன பாட்டியே வானெல்லாம் தூக்கி போற அப்படின்னு உடனே அஞ்சாங்கல்ல தூக்கி மண்டையில ஒண்ணு போட்டா பாருங்க.
சோலி முடிச்சு.
சம்பந்தமே இல்லாம பூரா கல்லி என் கீழே கொட்டிட்டு உக்காந்து பொறுக்கி நிக்கிறாங்க. நான் அப்பதான் வந்தேன். என்னடா எப்பா பண்ணிக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அஞ்சாங்கல் ஃபுல்லா தூசியா இருக்கு, அதனால தான் தனித்தனியா பொறுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. இதுக்கு போயடா இவ்வளவு நேரம் உட்காந்து பொறுக்கிட்டு இருக்கீங்க, நான் வாயாலே காத்த ஊதி பூரா தும்பியும் போக வச்சிருவேன்டா. அப்ப பாறான்னு ஊதுனம் பாருங்க, வாய் ஃபுல்லா மண்ணு அச்சிச்சு. இவங்க ரெண்டு பேரும் வேற சிரியா சிரிக்கிறாங்க, என் வாய்க்குள்ள கூலமும் குச்சும் போயிருச்சுன்னு சொல்லிட்டு. போங்கடா டேய், வாய் ஃபுல்லா மண்ணாயி போச்சு, நான் போய் தண்ணியை ஊத்தி கொப்பளிக்கிறான்னு கொப்பளிச்சா டேய் அது மாட்டு கோமையண்டா அப்படின்றானுங்க. ஐயோ எங்க போனாலும் ஆபத்து என்னையே தேடி வருது.
நான் பாட்டி சாப்பாடுல எடுத்து மறுபலசியா பிச்சு கொடு பிச்சு.
அப்போ ஊதுனாலே சரியா போயிடும். ஃபூ ஃபூனு ஏ கிட்ட வந்து ஊதுறது வா, வாய் வந்து எடுத்துட்டு போயிடு. இல்லை டூ எக்ஸ் போடாங்க. Two X.
ஆ
ஏ இதெல்லாம் ஒரு மேட்ரா. ஃபூ ஃபூன்னு ஊதுனாலே சரியா போடும். ஃபூ ஃபூன்னு.
போலியா?
ஆமா ஊதுட்டா. ஒன் எக்ஸ் ஒன் எக்ஸா
நிஜ வந்துச்சு.
எட்டி பார்த்துச்சா?
ம்.